முதல்ல இந்த மெரைன் Diesel engine 160 HP marine diesel என்ஜினில் மீனவர்கள் முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்ற அந்த ரெண்டே விஷயந்தான் இப்போ பார்க்க போகிறோம். ஒன்று என்ஜினோட ஆயில், அது லெவல் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதே என்ஜினில் இன்னொரு ஆயிலையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அந்த மெரைன் கியர் பாக்ஸ் வந்து இதில் ஹைட்ராலிக் ஆயில்னால ஆப்ரேட் பண்ணக்கூடிய என்ஜின்றதுனால அந்த ஆயில் லெவலையும் நம்ம டெய்லி பார்க்கணும். தினமும் பார்க்கக்கூடியது இதுதான். இப்போ இந்த ஆயிலில் ஏன் தினமும் பார்க்கணும் அப்படின்றதோட இம்பார்ட்டன்ஸ், அதோட முக்கியத்துவம் எதுக்காக அப்படின்னா, இந்த ஆயில் தான் உள்ளே இருக்கக்கூடிய நிறைய மெக்கானிக்கல் பார்ட்ஸ் இருக்குது. அது அதோட உராய்வை கம்மிப்படுத்துறது, குறைக்கிறது பார்த்திங்கன்னா இந்த ஆயில் தான். ஸோ இந்த எண்ணெயோட அளவு எவ்வளோ இருக்கணும் அப்படின்றத காமிக்கிறது தான் அந்த கம்பெனிலே கொடுத்துருப்பாங்க. இந்த டிப்ஸ்டிக்னு சொல்லுவாங்க. இதை எடுத்து பார்க்கும்போது இதில் பார்த்திங்கன்னா நம்ம இதில் ஒரு ரெண்டு அளவு கொடுத்துருக்காங்க. இந்த முதல்ல இருக்கிற அந்த ஹோல்ஸ் வந்து மினிமம் லெவல், குறைவான அளவு, இவ்வளோ குறைஞ்சதாவது இவ்வளோ இருக்கணும் அப்படின்னு காட்டுறது தான் இது. இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அதிகப்படியாக, இதுக்கு மேலே போடக்கூடாது. ஸோ இப்போ ஆயிலை செக் பண்ணுறது என்ஜினோட ஆயில் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஆயிலை நீங்கள் செக் பண்ணுங்கள். இப்போ அடுத்ததாக நம்ம கியர் பாக்ஸில் ஆயில், இதுதான் gear box, hydraulic gear box. அந்த ஹைட்ராலிக் கியர் பாக்ஸோட ஆயில் ப்ரெஷரை பார்க்குற கேஜ் தான் இது. இதில் நம்ம ஆயில் லெவல் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்கக்கூடிய இந்த டிப்ஸ்டிக். இங்கே இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பள்ளம் டென்ட் மார்க் மாதிரி இருக்கும், ஒரு மேடு மாதிரி இருக்கா. இது வந்து டிப்ஸ்டிக்கு. டிப்ஸ்டிக்கில் இந்த ஆயில் லெவலோட மார்க் கொடுத்துருக்காங்க. லோ லெவல் எவ்வளோ இருக்கணும், ஹை லெவல் எவ்வளோ இருக்கணும். இந்த லோன்றது குறைந்த அளவு, அதிக அளவு எவ்வளோ இருக்கணும் அப்படின்றது தான் இந்த மார்க். ஸோ இப்போ நம்ம செக் பண்ண போகிறோம். ஃபுல்லாக ஆயில் இருக்கிறது எல்லாமே தொடச்சிட்டு இதில் இந்த மினிமம் லெவல் வரைக்கும் இருக்குது. இந்த இடத்துக்கு வரைக்கும் டார்க்காக தெரியுதா? இதில் இந்த குறைந்த அளவு ஆயில் வரைக்கும் மார்க் தெரியுது பார்த்தீங்களா? கொஞ்சம் கொஞ்சம் வலுவழுப்பாக தெரியும், மற்ற இடம்லாம் அப்படியே சைனிங்காக தெரியாது. ஸோ அப்படின்னா இதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் ஆயில் எது வரைக்கும் இருக்குது அப்படி. இப்போ ஆயிலோட பிசுபிசுப்பு தன்மையை பார்த்துக்கிட்டு இதில் புது ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் என்னென்னா இந்த ஆயில் தான் என்ன பண்ணுது, இங்கே இருக்கிற ஃப்ளைவீலோட வரக்கூடிய பவரை டிரான்ஸ்மிட் பண்ணுறதுக்கு ஒரு கிளச் மாதிரி இருக்கும். அந்த கிளச் வந்து என்ன ஆகும், என்கேஜ் டிஸ்என்கேஜ் பண்ணும். அப்படி பண்ணும்போது நீங்கள் ஃபார்வேர்டில் போயிட்டுருப்பீங்க, திடீர்னு மீன் கூட்டம் இப்படி திரும்புது அப்படின்னா என்ன பண்ணணும், கொஞ்சம் இங்கே பிரேக் அடிக்கிறதுக்கு ஏதாவது போட்டில் பிரேக்குன்னு தனியாக கொடுத்துருக்காங்களா? கிடையாது. என்ன பண்ணணும், ரிவர்ஸ் தான் போடணும். ஸோ அப்படின்னா அந்த கியரை டக்குன்னு ரிவர்ஸ் போடணும் அப்படின்னா அந்த ஃபாஸ்ட்டாக ரிவர்ஸ் போடுறதுக்கு காரணம் என்னென்னா இந்த ஆயிலோட ப்ரெஷர் தான்.
இந்த ஆயிலோட ப்ரெஷருக்கு முக்கிய காரணம் ஆயிலோட அளவு. ஸோ இந்த ஆயிலோட அளவு அதிகமாக இருந்தால் தான் நீங்கள் போடும்போது, கியர் போடும்போது என்னாகும், ரிவர்ஸ் சீக்கிரமாக விழும். இல்லைனா ஒரு 2 செகண்ட் 3 செகண்ட் அப்படி திணறும் போது போட்டு போகிற ஸ்பீடுக்கு மீன் அங்கே போவோம், நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க, வேறு திசைக்கு போயிருவீங்க. மறுபடியும் அதை ஸ்லோ பண்ணி அதை கொண்டு வரணும். ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் இந்த ஆயில் பண்ணுற வேலையில் நம்ம என்ன பண்ணிடுவோம், மீன் பிடிக்கிறதையே தவற விட்டுருவோம்.